கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் சங்கீதம் 119 9வது வசனத்தை பார்த்தீர்களே ஆனால், வாலிபன் தன் வழியை கர்த்தருடைய வசனத்தின்படி மட்டுமே காத்துக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அப்படி இந்த வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் தேவன் வாசம் செய்ய விரும்புகின்றார். அதே வேளையில் நம்முடைய இருதயத்தை வஞ்சனைக்கு உட்படுத்தி பொல்லாத சிந்தனைகளையும் தேவையற்ற அருவருப்புகளையும் வீணான சுபாவங்களையும் நம்முடைய அகத்துக்குள் எப்படியாகிலும் வைத்து நம்மை தீமைக்கு நேரான பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று சாத்தானும் களைகளை விதைக்க அவனும் துணிகரமாக போராடி கொண்டே இருக்கின்றான். ஆகையினால் நீங்கள் வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை காத்து கொள்ளவில்லை என்றால் பொல்லாத சத்துருவானவன் விதைகளை உங்கள் இருதயத்தில் தூவி தேவையற்ற களைகளை முளைக்க செய்து உங்களை தவறான பாதையிலே கொண்டு சென்று உங்களுடைய முடிவை அவன் மிகவும் வேதனைக்குரியதாக அமைத்து விடுவான். அன்பு வாலிப பிள்ளைகளே, சத்துருவானவன் உங்களை நடத்துகின்ற பாதைக்கு நேராக நீங்கள் போகின்ற பொழுது உங்கள் கண்களுக்கு காண்பதெல்லாம் அழகாக தோன்றும், மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதை போல இருக்கும். இதைவிட உலகில் ஒரு சொர்க்கமே இல்லாததை போன்று உங்களை வாழ வைக்கும். ஆனால் அதனுடைய முடிவு வேதனையாக இருக்கும். தேவனுடைய பாதையில் வந்து பாருங்கள், அங்கே கடின வார்த்தைகள் இருக்கும், உபதேசங்கள் இருக்கும், பாவத்தின் வழிகளுக்கு போக விடாதபடிக்கு கண்டித்து உணர்த்துகின்ற வசனங்கள் இருக்கும், எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுரைகள் இருக்கும். எல்லா விதமான வழிகள், பாதைகள், வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான போஜனங்கள் நிறைந்த ஒரு புத்தகம் தேவனுடைய வசனம் நிறைந்த இந்த வார்த்தைகள். இதை ஒவ்வொரு நாள் உங்க வாழ்க்கையில நீங்கள் காத்து கொண்டீங்கன்னா உங்களை அனுதினமும் வேலியமைத்து காத்து தீமையான காரியம் உங்களுக்கு நேராக வருகின்ற பொழுது இது நமக்கு உரியதல்ல என்று சொல்லி அதை நீங்களே வெறுத்து விட்டு தேவனுடைய பாதைக்கு நேராக வருவதற்கு இந்த வசனம் தான் உங்களுக்கு உதவி செய்யும். வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எவ்வளவு நேரம் மொபைல் போன் யூஸ் பண்றோம், இந்த வெப் சீரிஸ் பாக்குறோம், அதுல இருக்கிற ஷார்ட்ஸ் பாக்குறீங்க, என்னெல்லாமோ காரியங்களை பாக்குறீங்க. ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கறதே யாருக்கிட்ட? மனுஷன் கிட்ட கிடையாது, அப்பா அம்மா கிட்ட கிடையாது, ஏசப்பா கிட்ட கிடையாது, மொபைல் போன் கிட்ட நம்ம டவுட் கேட்கிறோம் எல்லா விஷயத்துக்கும். இன்னைக்கு அப்படி நம்ம வாழ்க்கை அடிமையாகவே போய்விட்டது. நம்ம இருதயம் இன்றைக்கு எதனோடாக இருக்கிறது? இந்த உலகத்தின் அதிபதிக்குள்ளாக நம்ம ஒப்பு கொடுத்து விட்டோம். இன்னைக்கு சினிமா பிரபலங்களை மாதிரிகளாக வைத்துக் கொண்டு வாழுகிற வாலிப பிள்ளைகளே, அவங்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? அவர்கள் இந்த உலகத்தின் மாயான அன்பை எப்படி கைப்பற்றிக் கொள்வது, அவர்கள் விருப்பத்தை தக்க வைத்துக் கொள்ள ஒருவனை அழித்து எப்படி அவனை கடந்து அந்த காரியங்களை செய்வது, அடி தடி சண்டை கோபங்கள் பிரச்சனைகள் பிரிவினைகள் ஏமாற்றுதல்கள் தந்திரமான செயல்கள், இதை எல்லாவற்றையும் தானே கற்றுக் கொடுக்கிறாங்க.
இதை நீங்களும் பார்த்து உங்களுடைய எண்ணம் அவைகளைப் போல மாறவில்லையா? மாறுகிறதல்லவா? கோபப்படாத நீங்க அதை பார்க்கும்போது கோபப்படுறீங்க. இன்னைக்கு கேம்ஸ் விளையாடுற பிள்ளைங்களை அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டாங்க. அவங்களோட குண அதிசயங்கள் எல்லாமே என்ன பேசுறாங்க என்ன செய்யறாங்க தெரியல, அவ்வளோ அடிமைத்தனம். போன் பேசிட்டு இருக்கிறாங்க, மணி நேர கணக்குல பேசுறாங்க, சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு அளவிற்கு இன்னைக்கு பிள்ளைகளுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது. அன்பு வாலிப பிள்ளைகளே, வேண்டாம். ஒரே ஒரு வாழ்க்கை. நம்முடைய கண்ணின் காட்சிகளிலும் நெஞ்சின் வழிகளிலும் நீங்கள் நடந்தாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தம் ஒரு நாள் நம்மை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதனை நீங்கள் ஒரு நொடி பொழுது கூட மறந்துவிடக்கூடாது. வாலிபம் இளவயது மாயை. இந்த நாட்களை நீங்கள் கர்த்தருக்கென்று செலவழித்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். உங்கள் மூலமாக அழிந்து கொண்டிருக்கிற அநேக வாலிப பிள்ளைகளை தேவனுக்குள் கொண்டு வந்து கர்த்தருக்கு நீங்கள் மகிமை கொடுக்கின்றவர்களாக மாற்றப்படுவீர்கள். தயவாக ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு எல்லாவற்றிலும் நீங்கள் கர்த்தருக்கு மாதிரியாக வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள். இன்றைக்கு அவர்களைப் போல நான் முடிவெட்ட வேண்டும், அவர்களைப் போல உடை உடுத்த வேண்டும், அவர்களைப் போல என்னுடைய முக பாவனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தில் இருக்கின்ற வீணான மனுஷர்களுடைய காரியங்களை நீங்கள் மாதிரிகளாக வைத்து உங்களை அப்படி மாற்றி அமைத்துக் கொள்வதனால் தேவன் உங்களுக்கு கொடுத்த சாயலை நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு வாலிப பிள்ளைகளை, தயவாக இந்த வீணான பழக்க வழக்கங்கள், வீணான காரியங்களை தூக்கி எறிந்துவிட்டு ஏசப்பா கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டு வாழுங்க. ஏசப்பாவை உங்களுடைய மாதிரியா வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் இந்த மொபைல் போன்ல இருந்தும் உலகத்தின் தேவையற்ற காரியங்களில் இருந்தும் நீங்கள் உங்களுடைய சுபாவங்களை தூக்கி எறிந்து விட்டு நற்கனிகளை கொடுக்கின்ற இந்த உபதேசங்களின்படி வாழ்க்கையை காத்துக்கொண்டு நீங்கள் எல்லாவற்றையும் செயல்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் எதிர்காலத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, வாலிபன் பலவான் கையில் இருக்கின்ற அம்பை போன்றவன். இந்த வாலிப நாட்கள் அது தேவனுக்கு பிரியமாக அதனை காத்துக்கொள்ள வேண்டிய நாட்களை இன்றைக்கு எங்களுடைய சகோதர சகோதரிகள் வீணான முறைமைகளை கை கொண்டு உலகத்தின் அதிபதியினால் பலவிதமான கலைகளினால் அவர்கள் விதைக்கப்பட்டு இன்றைக்கு நெருக்கத்தின் மத்தியிலும் பாவத்தின் மத்தியிலும் பாவ சிந்தைகள், பாவ எண்ணங்கள், பாவ பழக்க வழக்கங்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற ஐக்கியங்கள், இப்படியாக அவர்களுடைய எல்லா எண்ணங்களும் உலகத்துக்கு நேராக அடிமைப்பட்டதாக காணப்படுகிறது. தகப்பனே, கேம் அடிக்ஷனுக்கும் மொபைல் அடிக்ஷனுக்கும் நண்பர்களுடைய எல்லா விதமான பேச்சு பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ஷனுக்கும் இன்றைக்கு பெற்றோர்கள் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், எந்த ஒரு நல்ல விஷயங்கள் வேண்டாம், ஆலயம் வேண்டாம், ஜெபம் வேண்டாம், உபதேசங்கள் வேண்டாம். அவர்கள் எல்லாமே இவங்களுக்கு எதிராளிகளைப் போலவும் இந்த உலகத்தில் மாயின் காரியங்கள் மட்டுமே தங்கள் இருதயத்திற்கு ஏற்றவைகளைப் போலவும் அமைத்து தங்கள் நாட்களை வீணாய் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவன் தயவாக இவர்களுடைய பாதைகளை மாற்றி அமைப்பதற்கு கர்த்தர் இவர்களுக்கு உதவி செய்யும். இன்று முதல் தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தை உம்முடைய வசனத்தின்படி காத்து கொண்டு நித்தியத்தில் இடம் பெறுவதற்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.